ஒரு ஏக்கரில் பண்ணுங்கள், 50,000 pearls வரும், அது வந்துட்டு செல் பண்ணாக்க இவ்வளோ வரும்ன்ட்டுலாம் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் 50,000 pearls நீங்கள் செல் பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் ஆகும், அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாகும்.
நிறைய இடத்துல பார்த்துருக்க பைபேக்குன்னு சொல்லி நிறைய பண்ணுவாங்க.
ஆமாம்
ஸோ இப்போ அந்த ஒரு கம்பெனி வந்து பைபேக்குன்னு சொல்லி வர்றதுன்னா அவங்கள நம்பி பண்ணலாமா இல்லை வேண்டாமா? ஏன்னா நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், இன்னைக்கு பண்ணிட்டு 18 months கழிச்சு போயிடுவாங்க.
ஆமாம்.
அவங்களுக்கு தேவை அன்னைக்கு அவங்கள இன்வெஸ்ட் பண்ண வைக்கணும்.
அமோனியாவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஆக்சுவலாக ஈஸி சொல்யூஷன் வந்துட்டு 30% வாட்டர் ரிமூவ் பண்ணிவிட்டு ரீஃபில் பண்ணுறது தான்.
ம் ம் ஹைட்ரோபானிக்ஸ் ஆகட்டும், இல்லை அக்வாபானிக்ஸ் ஆகட்டும், biofloc ஆகட்டும், இது எல்லாத்தையும் லாஸ் ஆன ஒரு மெத்தடுன்னு தான் சொல்கிறாங்க. பட் ஆனால் எனக்கு ஒரு இன்னொரு இடத்துக்கு போகும்போது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மெத்தடில் எப்பயுமே லாஸ் இல்லை, அதை செய்கிற முறையில் தான் இருக்குது.
கான்ட்ராக்டர்ஸ் கண்டிப்பாக அவங்க எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக லாஸ்ட் வரைக்கும் எப்படி மசில்ஸ் வந்துச்சு, எப்படி போய் செல் பண்ணாங்கன்ற ஐடியா வராது.
வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
ஆனால் எனக்கு இந்த மாதிரி ஒரு புதுசாக ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போது நிறைய ஸ்கேம்ஸ் நடக்குதுண்ணா.
கண்டிப்பாக.
இப்போ நான் நிறைய இடத்துல பார்த்துருக்குறேன், கழுதையை வச்சு 1 லிட்டரு பால் 7000 ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் ஸ்கேம் நிறையவே நடக்குது. பட் ஆனால் இப்போ முத்துன்னு வரும்போது கண்டிப்பாக அதுலேயும் ஸ்கேம்ஸ் இருக்கும்.
ஆமாம்
நிறையா பேர் இப்போ இது பண்ணிங்கன்னா நல்லா லாபம் எடுக்கலாம், அது பண்ணலாம், இவ்வளோ ஏக்கரில் போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்கேம்ஸ் பண்ணலாம். மேபி நம்ம இதில் வந்து சில விஷயம் நம்மளும் வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த விஷயம்லாம் தெரியாமல் நம்ம ஆரம்பித்தா நம்மளும் நல்லா பண்ணாலும் மேபி லாஸ் ஆகலாம்.
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுல கொஞ்சம் கொஞ்சம் விஷயத்த சொல்லுங்கண்ணா, என்னென்ன பண்ணலான்னு.
கண்டிப்பாக. ஓகே, நான் ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் சொல்கிறது வந்துட்டு டைரெக்டாக மசில்ஸ் வாங்குறது அப்ரோச் பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்கி. ஏன்னாக்கா பீப்புள் வந்துட்டு உங்களுக்கு பெரிய மசில்ஸ் கொடுத்துருவாங்க, பெரிய மசில்ஸ் பெரிய பேர்ல் வரும்னு வந்துட்டு கொடுக்குவாங்க.
ம்
ஆனால் அது என்ன ஆகுனாக்கா பெரிய மசில்ஸ் வந்துட்டு வயசானது, அதனால அதில் வந்துட்டு பேர்ல் ஃபார்ம் ஆகுறது ரொம்ப ஸ்லோ ஆகும். ஸோ உங்களுக்கு 18 months இல்லாமல் 25-30 months கூட ஆகும் ஃபார்ம் ஆகுறதுக்கு. அது ஒரு ப்ராப்ளம். அது செகண்ட் ப்ராப்ளம் என்னன்னாக்கா உங்களுக்கு நியூக்ளியஸ் செல் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த நியூக்ளியஸ் அந்த பீடு அது வந்துட்டு ரொம்ப எக்ஸ்பென்சிவாக சில பேர் செல் பண்ணுவாங்க. அது என்ன சொல்லுவாங்கனாக்கா இந்த பிளாக் கலர் நியூக்ளியஸ் இல்லை பிளாக் பேர்ல் ஃபார்ம் ஆகும், பிளாக் பேர்லோட ரேட் ஜாஸ்தின்ட்டு. பட் அது வந்துட்டு நீங்கள் போடுற பீடில் இல்லைங்க, அந்த மசில் வந்துட்டு எப்பயுமே மார்ஜினலிஸ் வந்துட்டு க்ரீம் ஒயிட் கலர் பேர்ல் தான் ப்ரொடியூஸ் பண்ணும். அப்புறம் கொரியானஸ் வந்துட்டு க்ரீம் கலர் தான் ஃபார்ம் ஆகும். ஸோ உங்களுக்கு பிளாக் பேர்ல் வந்துட்டு பிளாக் பீட் போடுறதுனால வராது. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. தேர்டு, ரா மெட்டீரியல் வந்துட்டு எக்ஸ்பென்சிவாக உங்களுக்கு கொடுக்குவாங்க, நாங்கள் பைபேக் பண்ணுறோம்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நீங்கள் பைபேக் சிஸ்டமில் போகணும்னு நினச்சாக்கா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ப்ராப்பர் அக்ரிமெண்ட்ஸ் இருக்குதான்ட்டுலாம் பார்த்துக்கோங்க. இல்லைனாக்கா அவங்க வெறும் ரா மெட்டீரியல் மட்டும் ஹை காஸ்ட்டில் கொடுக்குவாங்க. அரௌண்ட் நான் சொன்னேன் இல்லைங்களா 35 rupees 40ன்ட்டு, பட் 60 ருபீஸ்ல எல்லாம் கூட செல் பண்ணுறாங்க.
ம் ம்
அப்புறம் அது பைபேக் பண்ணுவாங்களா இல்லையான்னு தெரியாது உங்களுக்கு, ப்ராப்ளம் ஆகும். நான் என்ன சஜஸ்ட் பண்ணுறேன்னாக்கா நீங்கள் ஓனாகவே பண்ண ட்ரை பண்ணுங்கள்.
ம்
இந்த கான்ட்ராக்டர்ஸ் எல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். ஏன்னாக்கா இப்போ வந்துட்டு அளவுக்கு மார்க்கெட் ஐடியா வந்திருக்குது. ஆனால் நீங்கள் ரொம்ப பெரிய ஸ்கேலில் பண்ணாலும், நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் 50,000 pearls ஒரு ஏக்கரில் பண்ணுங்கள், 50,000 pearls வரும், அது வந்துட்டு செல் பண்ணாக்க இவ்வளோ வரும்ன்ட்டுலாம் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் 50,000 pearls நீங்கள் செல் பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் ஆகும், அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாகும். நீங்கள் ரெடி பண்ணிட்டு வச்சுட்டு எதுவும் பண்ண முடியாது அப்புறம்.
கண்டிப்பாண்ணா. ம்
அதனால ஃபஸ்ட்டே பையர்ஸோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள்.
அவங்க ஆல்ரெடி பண்ணியிருக்கேன்னு சொன்னாங்கனாக்கா அவங்களோட நம்பர்ஸை கேளுங்க.
ம்
அவங்க கொடுத்தாங்கனாக்கா நீங்கள் லார்ஜ் ஸ்கேலில் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே.
இல்லைனாக்கா எப்பயுமே நான் சொல்கிறேன், நாங்கள் அதனால தான் 10,000 பேர்ஸில் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னாக்கா நாங்கள் ஃபஸ்ட் டைம் அதில் செல் பண்ண ட்ரை பண்ணலான்றதுனால.
ஆனால் இதில் நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன் பைபேக்குன்னு சொல்லி நிறைய பண்ணுவாங்க.
ஆமாம்
ஸோ இப்போ அந்த ஒரு கம்பெனி வந்து பைபேக்குன்னு சொல்லி வர்றதுன்னா அவங்கள நம்பி பண்ணலாமா இல்லை வேண்டாமா? ஏன்னா நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், இன்றைக்கி பண்ணிவிட்டு 18 months கழிச்சு போயிடுவாங்க.
ஆமாம்,
அவங்களுக்கு தேவை அன்றைக்கி அவங்கள இன்வெஸ்ட் பண்ண வைக்கணும், அதுக்கப்புறம் அவங்க இருக்கிறாங்களோ இல்லையா போயிடுறாங்க.
கரெக்ட்.
ஸோ இதெல்லாத்தையும் எப்படின்னா நம்ம
பைபேக் சிஸ்டம் வேலிடாகவும் இருக்குது இந்தியாவில்.
ம்
At least 2 to 3 buyback systems வந்துட்டு கரெக்டாக பண்ணின்னு இருக்காங்க. கிளிட்டராட்டி அப்புறம் டிஆர் பேர்ல் ஃபார்ம்ஸ்ன்ட்டுலாம் கண்டிப்பாக அவங்களோட காஸ்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னாக்கா அவங்களே எல்லாம் பார்த்துக்கிறாங்க, அவங்களே வந்து எடுத்து வந்து போட்டு பைபேக் பண்ணுறாங்க. அதனால அவங்களோட ரா மெட்டீரியல் காஸ்ட் அதிகமாக இருக்கும், பைபேக் ப்ரைஸ் கம்மியாக இருக்கும். ஆனால் நான் என்ன சஜஸ்ட் பண்ணுறேன்னாக்கா, நீங்கள் அட்லீஸ்ட் யங் ஃபார்மர்ஸ், young பீப்புளாக இருந்தீங்கனாக்கா போய் ரிசர்ச் பண்ணுங்கள். மார்க்கெட் இருக்குது, இது என்ன இங்கே நேச்சுரலாக ஃபார்ம் ஆகுறது. ஸோ இதை வந்துட்டு கண்டிப்பாக அவங்களால செல் பண்ண முடியும். 18 months நீங்கள் எஃபர்ட் போட்டு க்ரியேட் பண்ணியிருக்குது, கண்டிப்பாக பீப்புள் வாங்குவாங்க. ஸோ அதனால நீங்கள் ஓனாக செல் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி பெட்டர். ஜெய்ப்பூர், அகமதாபாத்தில் நிறைய செல் பண்ணுறாங்க, நிறைய பீப்புள் வாங்குறாங்க. ஸோ நீங்கள் கான்ட்ராக்டர் நான் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுன்னு சொல்ல, அவங்களோட காஸ்ட் அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணுங்கள். உங்களாலே டேரெக்டாக பண்ண முடியும்னா கண்டிப்பாக அது ஃபஸ்ட் ஆப்ஷனாக வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் ஃபுல் செக்யூர்டாக சேஃப் இன்கம் வேணும்னாக்கா கான்ட்ராக்டர் த்ரூ போகலாம். பட் கண்டிப்பாக அது ரிசர்ச் பண்ணி போங்க, எவ்வளோ ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். அக்ரிமெண்ட் எல்லாம் வேணாக்கா ஏற்கனவே செக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு கரெக்டாக ஐடியா வரும்.
கண்டிப்பாண்ணா. அப்புறம் இன்னொரு விஷயம்னா, இப்போ நம்ம சரி இதை நம்ம நீங்கள் சொன்னது, நீங்கள் இப்போ மார்க்கெட்டில் இந்த மாதிரி ஸ்கேம்ஸ் பண்ணுவாங்க, இந்த மாதிரி வேலை வந்து உங்களை அப்ரோச் பண்ணுவாங்க, இதில் ப்ராஃபிட் இருக்குதா அதில் ப்ராஃபிட்டு பெருசாக வாங்குங்க அப்படின்னு.
ஆமாம்,
பட் இப்போ ஒருத்தங்க ஃபார்ம் ஆரம்பிச்சுட்டாங்க, அவங்கள என்னென்ன தப்பு பண்ணுவாங்க நீங்கள் நிறைய பேர்த்த பார்த்துருப்பீங்களண்ணா.
ம், ஆமாம்,
மேபி நீங்கள் 2-3 பேர்த்த பார்த்துருக்கலாம், இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாங்க.
கண்டிப்பாக, ஆமாம்,
ஸோ அதை பண்ணாமல் இருந்திருந்தாங்கன்னா அவங்க நல்லா இது பண்ணியிருக்கலாம் அப்படின்னு.
கண்டிப்பாக. ஸோ because இது வந்துட்டு புது ஐடியா இருந்ததுனால இந்த அட்லீஸ்ட் ஸ்டார்டிங்கில் நிறைய பேர் நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இது வந்துட்டு பிஹெச் அமோனியா எல்லாம் மானிட்டர் பண்ணுறது மேபி ஸ்டார்ட் பண்ணப்போ மட்டும் செக் பண்ணியிருக்காங்க. அப்புறமா அது கான்ஸ்டண்ட்டாக இருக்கும்னு நம்புவாங்க. இல்லை ஒரு 2 வாட்டி செக் பண்ணுவாங்க, ஓகே அவ்வளோ ஒன்றும் சேஞ்சஸ் ஆக மாட்டேங்குது, கேர்லெஸ்ஸாக விட்டுருவாங்க. சடனாக 2 வீக்ஸ் அனுப்புறம் வந்து செக் பண்ணாக்க ரொம்ப நிறைய மோர்டாலிட்டி இருக்கும். ஸோ அதனால நீங்கள் எப்போ செக் பண்ணாலும் வாட்டர் நல்லா இருந்தால் கூட கண்டிப்பாக weekly, I mean 2 weeks once at least periodic பேசிஸில் செக் பண்ணிதான் இருங்க வாட்டர். அது ஒன்று தான் மெயின். அமோனியானால தான் மோர்டாலிட்டி அதிகமாக இருக்கும். செகண்ட் என்னன்னாக்கா, நீங்கள் வந்துட்டு ஒரு புது இடத்துல பாண்டு டிக் பண்ணிட்டு கிரியேட் பண்ணிருக்கீங்கனாக்கா இதில் வந்துட்டு இன்செக்ட்ஸு, பின்ன கொஞ்சம் வேர்ம்ஸு, இதில் நிறைய ஆர்கானிசம்ஸ் க்ரோ ஆகும். ஸோ அந்த ஆர்கானிசம்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு டர்மரிக் போடுறது அந்த மாதிரி மெத்தட்ஸ் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுட்டு அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். செகண்ட் என்னன்னா வேர்ம்ஸ் வருங்க. இந்த வேர்ம்ஸ் தான் இதோட இன்னொரு பெரிய ப்ராப்ளம் என்னன்னாக்கா ரெட் வேர்ம்ஸ்.
ம்
அது வந்துட்டு இந்த ஸ்னேக்ஸு, ஃப்ராக்ஸ் எல்லாம் கூட அந்த மசிலை உதவி பண்ண முடியாது, ஏன்னாக்கா ஷெல் ஹார்டாக இருக்குது.
ஆ ஓகே.
பட் இந்த வேர்ம்ஸ் வந்துட்டு ஈஸியாக என்டர் ஆகிடும் உள்ள.
ஓகே.
ஸோ அந்த வேர்ம்ஸ்னால எங்களுக்கு ஆக்சுவலாக அரௌண்ட் 400-500 மசில்ஸ் மார்டாலிட்டி ஆச்சுங்க ஃபர்ஸ்ட் ஆர் செகண்ட் வீக்கில்.
ஆ சரி. ஓகே, புரியுதுண்ணா.
அதனால நாங்கள் என்ன பண்ணோம், அப்புறமா டர்மரிக் போட்டோம், அது கொஞ்சம் ஹாஃப் கிளியர் பண்ணுச்சு.
ம்
இன்னொன்று லக்கிலி டேட்போல்ஸ் ஃப்ராக்ஸ் அதாவே வந்துட்டு அது வேர்ம்ஸை கிளியர் பண்ணுச்சு.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இனிஷியலாக நாங்கள் ஃபேஸ் பண்ணோம்.
ம்
நீங்கள் டர்மரிக் போட்டாக்கா அது ரெடியூஸ் ஆகும்.
ஓகே
தேர்ட் வந்துட்டு செக்யூரிட்டி இருக்கணும். ஏன்னாக்கா கண்டிப்பாக முத்து இருக்குதுனாக்கா பீப்புள் கியூரியாசிட்டி இருக்கும், வந்து ஸ்டீல் பண்ணுற ட்ரை பண்ணுவாங்க. நார்த் எல்லாம் நிறைய பேர் அதை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ராப்பர் செக்யூரிட்டி இருக்க மாதிரி அட்லீஸ்ட் கேமரா இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
ஓகே ஓகேண்ணா.
ஸோ
அண்ணா இப்போ நான் ஏன்னா வாட்டருக்குள்ளே இருக்கிற இதுன்னு பார்த்தாலே நம்மளுக்கு அந்த அமோனியா தானே ப்ராப்ளமாக இருக்கும் எப்பயுமே.
ஆமாம், அமோனியா பிஹெச்.
ஃபிஷ்ஷாக இருக்கட்டும், இதுக்கும் நீங்கள் அதே தான் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணியிருக்கீங்க?
அமோனியாவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஆக்சுவலாக ஈஸி சொல்யூஷன் வந்துட்டு 30% வாட்டர் ரிமூவ் பண்ணிவிட்டு ரீஃபில் பண்ணுறது தான்.
ம் ம் ம்
அது வந்துட்டு ஓல்டு வாட்டர், அதில் வேஸ்டேஜ் இருக்குது, இது மார்டாலிட்டி இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து தான் அமோனியா ஃபார்ம் பண்ணும்.
ம்
ஸோ அதை 30% வாட்டர் ரிமூவ் பண்ணிவிட்டு ரீஃபில் பண்ணாக்கா அது ஒரு நல்ல சொல்யூஷன்.
ம்
ஆனால் உங்களுக்கு தண்ணி இது அந்த ப்ராப்ளம் இருந்துச்சுனாக்கா செகண்ட் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னாக்கா 2 இன்ச்சஸ் ஆஃப் சாண்ட் போட்டிருக்கோம்.
ஓகே
அது போட்டதுனால என்ன இருக்குன்னாக்கா பிளான்ட்ஸ் குரோ ஆயிருக்குது.
ஓகே
பிளான்ட்ஸ் வந்துட்டு பிளான்ட்ஸு ப்ளஸ் அந்த மட் வந்துட்டு அமோனியாவை அப்சார்ப் பண்ணிக்கும்.
ஓகே.
ஸோ அது வந்துட்டு ரொம்ப நல்லா ஹெல்ப் ஆயிருக்குது ரிஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுக்கு.
ஹெல்ப் பண்ணுது. ம்
அதை விட்டு நிறைய பேர் கெமிக்கல்ஸ் எல்லாம் கூட போடுறாங்க.
ம்
பட் பேர்ல் ஃபார்மிங்க்கு அவ்வளோ டெஸ்ட் பண்ணதுனால கெமிக்கல்ஸு அது எவ்வளோ ஒர்க் ஆகுன்றது எங்களுக்கும் ஐடியா இல்லை. அதனால தான் நாங்கள் இந்த ட்ரெடிஷ்னல் மெத்தட் ஃபாலோ பண்ணியிருக்கோம்.
ஓகே.
மட் போட்டிருக்கோம், பிளான்ஸ் இருக்குது. ஸோ யூஸ்வலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ்லலாம் கூட யாரும் போய் மானிட்டர் பண்ணிருக்க மாட்டாங்க அமோனியாவை.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாண்ணா.
அதுக்கு என்விரான்மெண்ட்டில் அது சர்வைவ் ஆகிக்கும். அதே மாதிரி என்விரான்மெண்ட் கிரியேட் பண்ணி கொடுத்தீங்கன்னாக்கா அந்த ப்ராப்ளம் உங்களுக்கு அவாய்ட் ஆகும்.
ஓகேண்ணா, புரிஞ்சுண்ணா. ஏன்னா ஏன் இந்த லாஸ் பற்றி நான் சொல்கிறேன்னா, நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு வரதே என்னென்னா ஒரு மணிக்கு வேண்டியதாக வராங்க.
ஆமாம்
ஸோ ஒரு விஷயத்தில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும், எல்லாருமே அதாண்ணா. நம்ம இன்றைக்கி லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், இன்னொருத்தவங்க அக்ரிகல்ச்சரில் இன்வெஸ்ட் பண்ணி நம்ம அதில் சம்பாதிப்போம் அப்படின்னு நிறைய பேர் பார்ப்பாங்க. ஸோ இப்படின்னு வரும்போது அதுக்கு ஸ்கேம் பண்ணுறதுக்கும் நிறைய பேர் வந்துடுவாங்க.
ஆமாம்.
ஸோ அதுலேருந்து இது பண்ணுறதுக்கு தானா. ஸோ நீங்கள் நீட்டாக எல்லாத்தையும் ஒன்று ஒன்று சொல்லியிருந்தீங்க. விவசாயிங்களுக்கு ஏதாச்சும் சொல்லணுமோ, இல்லை இப்போ புதுசாக யாராச்சும் யங்ஸ்டர் வந்து இதுக்குள்ளே வரணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க எப்படி வரலாம்? நிறைய பேர் நான் கமெண்ட்ஸ்லலாம் நான் பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹைட்ரோபானிக்ஸ் ஆகட்டும், இல்லை அக்வாபானிக்ஸ் ஆகட்டும், biofloc ஆகட்டும், இது எல்லாத்தையும் லாஸ் ஆன ஒரு மெத்தடுன்னு தான் சொல்கிறாங்க. பட் ஆனால் எனக்கு ஒரு இன்னொரு இடத்துக்கு போகும்போது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மெத்தடில் எப்பயுமே லாஸ் இல்லை, அதை செய்கிற முறையில் தான் இருக்குது, நம்ம எங்கே போய் சேல் பண்ணணும், இது எல்லாத்தையும் பற்றி தான் சொன்னாங்க. ஸோ கடைசியாக நீங்கள் சில கருத்துக்களை வந்து சொல்லுங்கண்ணா.
நான் ஆக்சுவலாக என்ன சொல்கிறேன்னாக்கா, கண்டிப்பாக இது ஒரு புது ஃபார்மிங் ஐடியா இருக்கிறதுனால, அட்லீஸ்ட் சவுத் இந்தியாவில் இது புதுசுன்றதுனால நீங்கள் கண்டிப்பாக நிறைய ரிசர்ச் பண்ணுமா இருக்கும். நாங்களும் அந்த மாதிரி போய் ஒரிசாவில் அனந்த்பூர்லாம் போய் ரிசர்ச் பண்ணி தான் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இன்னும் ரிசர்ச் பண்ணலாம், எங்களை விட அதிகமாக ரிசர்ச் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக யங்ஸ்டர்ஸ் அட்லீஸ்ட் போய் ரிசர்ச் பண்ணாக்கா அவங்களோட நிறைய பேர் கண்டிப்பாக இந்தியாவில் ரிலேட்டிவ்ஸ் இருக்குவாங்க ஃபார்மிங் பண்ணுறவங்க, அவங்களுக்கெல்லாம் இது சஜஸ்ட் பண்ணாக்கா நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சில்க் வேர்ம்ன்ற கூட நிறைய பேருக்கு ரொம்ப ஹெல்ப் ஆச்சு.
ம் ஆமாம் ஆமாம்.
எங்கள் ஊர்லலாம் தண்ணி ப்ராப்ளம் இருக்க இடத்துலலாம் சில்க் ஃபார்மிங் ஸ்டார்ட் பண்ணி அவங்களுக்கு ரொம்ப ரெவென்யூ வந்துச்சு.
ஓகே.
அந்த மாதிரி நீங்கள் ஒரு புது ஐடியா ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தீங்கனாக்கா, இது எங்களுக்கு சக்சீட் ஆச்சுனாக்கா நாங்கள் போய் நிறைய ஃபார்மர்ஸ்க்கு ஆப்வியஸ்லி என்கரேஜ் பண்ணுவோம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு.
ம்.
அது வந்துட்டு எங்களோட ரிசர்ச் பேஸ்டாக இருக்கும். ஸோ நீங்களும் ரிசர்ச் பண்ணிங்கனாக்கா உங்கள் லொக்காலிட்டியில் உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் நீங்கள் ஹெல்ப் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அது ரிசர்ச் பண்ணுங்கள். கவர்மெண்ட்டும் இதை சப்போர்ட் பண்ணுறாங்க, ப்ளூ ரெவல்யூஷனில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க, கவர்மெண்ட் சப்சிடிஸ் கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் ரிசர்ச் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு இன்னும் பெட்டர் ஐடியா வரும். ப்ளஸ் கான்ட்ராக்டர்ஸை அவாய்ட் பண்ணுங்க நான் சொல்ல, பட் யங்ஸ்டர்ஸ் அட்லீஸ்ட்டு கான்ட்ராக்டர்ஸை அவாய்ட் பண்ணாக்கா எல்லாருக்கும் ஐடியா இது வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆகும். கான்ட்ராக்டர்ஸ் கண்டிப்பாக அவங்க எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க உங்களுக்கு, ஏன்னா அவங்களோட மார்க்கெட் அவங்க ரீட்டைன் பண்ணுன்றதுனால அது மோனோபோலி கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக லாஸ்ட் வரைக்கும் எப்படி மசில்ஸ் வந்துச்சு, எப்படி போய் செல் பண்ணாங்கன்ற ஐடியா வராது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் கான்ட்ராக்டர் த்ரூ பண்ணால் கூட செகண்ட் டைமும் அவங்க கூட தான் பண்ணுமா இருக்கும். ஏன்னாக்கா உங்களுக்கு பையரோட டீட்டெயில்ஸ் எதுவுமே கண்டிப்பாக அவங்க ஷேர் பண்ண மாட்டாங்க. அதனால நீங்களா போங்க, ஜெய்ப்பூர் போங்க, எல்லாம் போய் ரிசர்ச் பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக மார்க்கெட் தெரிய வரும், நீங்கள் செல் பண்ணலாம்.
ரொம்ப நன்றிண்ணா.
Thank you.
நீங்கள் எல்லாத்தையும் நீட்டாக பொறுமையாக சொன்னீங்க. அதுவும் இல்லாமல் நம்மளை வந்து உங்களோட இடத்துக்கு அலோவ் பண்ணதுக்கும் ரொம்ப நன்றிண்ணா. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், நீங்கள் 15 months pearl ஃபார்மிங்கில் இருந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் பார்க்குறவங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக பார்க்குற ஒரு 2-3 பேராச்சும் இதில் இன்ட்ரெஸ்ட் பண்ணி உங்ககிட்ட கண்டிப்பாக ரீச் அவுட் பண்ணுவாங்கண்ணா. ஸோ அதுதானே என்னோட விருப்பமும்.
ஆல்ரெடி சென்னையிலேருந்து கொஞ்சம் பேர் காண்டாக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் சஜஸ்ட் பண்ண நீங்கள் ஃப்ரீயாக கால் பண்ணலாம். நான் எவ்வளோ எனக்கு 15 மந்த்ஸுக்கு இப்போ என்னன்னாக்கா எனக்கு கான்ஃபிடன்ஸ் வந்திருக்கு, இந்த மசில்ஸை சர்வை பண்ண வைக்க முடியும், அப்புறம் பேர்ல் ஃபார்ம் பண்ண வைக்க முடியுன்ற கான்ஃபிடன்ஸ் வந்திருக்குது. ஸோ இன்னும் பையர் டீட்டெயில்ஸ் நாங்கள் கலெக்ட் பண்ணியிருக்கோம், ஆனால் நாங்கள் இன்னும் ஃபுல்லாக செல் பண்ணல. ஸோ செல் பண்ணப்பறம் இன்னும் கான்ஃபிடென்ட்டாக நாங்கள் வந்துட்டு எல்லாருக்கும் இன்னும் கைட் பண்ண முடியும். நாங்கள் இன்னும் லார்ஜ் ஸ்கேலில் கூட ஸ்டார்ட் பண்ண முடியும். But free to contact us for more details. Yeah, thank you.
So ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.